இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
2019 அசாருக்கு நல்ல வருடமா அமைஞ்சிருக்கு. மச்சானு செட்டில் ஆகிட்டான்னு அசாரை கலாய்க்கிறாங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம். மணப்பொண்ணை விட மணமகன் தான் அதிகமா வெக்கப்பட்டுட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். முகத்துல அப்படி ஒரு வெக்கம் அசாருக்கு. ஜனவரி 20ஆம் தேதி சாயங்காலம் சென்னை மதுரவாயில் அமைஞ்சிருக்க SPP கார்டன்ல தான் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. சாயங்காலம் 6 மணியிலிருந்தே vijay tv பிரபலங்கள் பலரும் வந்திருந்தாங்க. 9 மணிக்கு மேல vijay sethupathi, sivakarthikeyan, சதீஷ்னு சினிமா பிரபலங்கள் வந்து மேடையை அலங்கரிச்சாங்க. vijay sethupathi மேடை ஏறினதுமே அசாரை அணைச்சு அவரோட பாணியில 3 முத்தங்களை கொடுத்தாங்க. அவங்கள நல்லா பாத்துக்கடா, நீங்களும் இவனை பாத்துக்கோங்கம்மா, வாழ்த்துக்கள்டா, உன் அன்புக்கு நன்றின்னு தன்னோட அன்பை பொழிஞ்சிட்டாரு. sivakarthikeyan வாட்ச பரிசா வழங்கியிருக்காரு. இப்படி ஒவ்வொருவரும் தங்களோட அன்பை வெளிப்படுத்தினாங்க. இது பத்தி புது மாப்பிள்ளை கிட்ட கேட்டதும் மெதுவா பேச ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நாளாவே கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு வீட்டுல சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நான் தான் படத்துக்காக காத்திருந்தேன். படம் ரிலீஸ் ஆனதும் ஓகே சொல்லிட்டேன். தெரிஞ்சவங்க மூலமா சிவகங்கையில ஒரு பெண்ணை பாத்திருக்கிறதா சொன்னாங்க. எதுவும் சொல்லல, போட்டோ கூட பாக்கல, வீட்டுல பார்த்தா சரியாதான் இருப்பாங்கன்னு உடனே ஓகே சொல்லிட்டேன். எல்லாமே முடிவானதுக்கு அப்புறம் தான் சம்பிரதாயத்துக்காக போய் பெண்ணை பார்த்துட்டு வந்தேன். ஏதாவது வாங்கிட்டு போனியான்னு சிலர் கேக்குறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது வாங்கி கொடுத்தா என் வீட்டுல இருக்கவங்களே என்னை ஓட்டி தள்ளிடுவாங்க. அதுக்கு பயந்துட்டே கல்யாணத்துக்கு முன்னாடி அதிகம் பேசவும் இல்ல, எதுவும் வாங்கி கொடுக்கவும் இல்ல. இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஹேண்ட்பேக், வாட்ச் வாங்கி கொடுத்தேன். ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. என் மேல ரொம்பவே பாசம் வச்சிருக்க நண்பர்களை என் திருமணத்துலதான் பார்த்தேன். நிஜமாவே நான் கொடுத்து வச்சவன் தான். சேது அண்ணா கொடுத்த அன்பு பரிசு இதே முழுக்க நிக்குது. சிவா அண்ணா KPYல ஜெயிச்சப்போ ஒரு வாட்ச் பரிசளிச்சாங்க. என் கல்யாணத்துக்கும் வாட்ச பரிசளிச்சிருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு அசார். மேலும் என்னோட கல்யாணம் இயற்கையோட ஒன்றியதா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி ஒரு இடம் கிடைச்சிச்சு. மதுரவாயில உள்ள SPP கார்டன்ல நிறைய மரங்கள் இருக்கும், கிரீனிஷா இருக்கும். அந்த கார்டனை பார்த்ததும் கல்யாணம் இங்கதான் நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். வெஜிடேரியனுக்கு A to Bல ஆர்டர் பண்ணிட்டேன். வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரெகுலரா சமைச்சு தர பாய் கிட்ட சொல்லிட்டோம். அவர் பிரியாணில பின்னிட்டாரு. வெட்டிங் போட்டோகிராஃபரை சல்லடை போட்டு தேடினதுல மனதுக்கு திருப்தியான ஒருத்தவங்க கிடைச்சிட்டாங்க. என்னோட மனைவி ஷாஜிதா லேப் டெக்னீஷியன் படிப்பு முடிச்சிருக்காங்க. இனிமே அவங்க தான் எங்க வீட்டு ஹோம் மினிஸ்டர். வேலைக்கு அனுப்புற ஐடியாலாம் இல்லைன்னு சொன்னவர்கிட்ட ஹனிமூன் பத்தி கேட்டப்போ கல்யாணத்துக்கே தலை சுத்தி போச்சு, அவ்வளவு டென்ஷன், வேலை, பர்ச்சேஸ், இனிமேல் தான் ஹனிமூன் பத்தி எல்லாம் யோசிக்கணும். இந்த பேட்டி மூலமா தான் என் திருமணத்துக்கு வந்தவங்களுக்கும் வர நினைச்சவங்களுக்கும் வாழ்த்துக்களை பகிர்ந்தவங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னாரு அசார். அசாரோட கல்யாணத்துக்கு டிடி, பிரியதர்ஷினி, பிரியங்கா, சுட்டி அரவிந்த், ரோபோ சங்கர் மனைவி, திண்டுக்கல் சரவணன், அது மட்டும் இல்லாம KPY டீம்ல இருந்த எல்லாருமே வந்திருந்து திருமணத்தை சிறப்பிச்சாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அசாரோட திருமணத்துக்கு உங்க வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.